நமஸ்காரம் நண்பர்களே. இன்று நாம் பதிவிடப் போகும் பாடல் குன்றக்குடி பதிகம் என்ற ஒரு அருமையான குன்றக்குடி முருகர் சண்முகநாதனை பற்றிய 10 பத்திகள் கொண்ட ஒரு பாடல். இதில் நாம் இரண்டு இரண்டு பாடல்களாக பதிவு செய்கிறோம். ஏனென்றால் ஒரு ஒரு பாடலும் நீண்டதாக இருக்கிறது. அதனால் இதை தனித்தனியாக பிரித்து கொடுத்தால் படிப்பதற்கு உங்களுக்கு எளிதாக இருக்கும். இதன் தமிழ் சாதாரணமாகவே நாம் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில்தான் இருக்கிறது. மிகவும் கடுமையான பழந்தமிழாக இல்லை. இந்த குன்றக்குடி என்னும் இடம் காரைக்குடியிலிருந்து ஒரு 10-15 மைல் தொலைவில் இருக்கும் ஒரு அருமையான மலை கோயில். இங்கே வீற்றிருக்கும் சுவாமியின் பெயர் குன்றக்குடி சண்முகநாதர். இந்த முருகர் மயில் மீது அமர்ந்து நமக்கு காட்சி தருகிறார். வழக்கமாக முருகர் அருகில் வள்ளியும் தெய்வானையும் இரு புறங்களிலும் நின்றிருப்பது வழக்கம். இதிலும் அப்படி இருந்தாலும் அவர்கள் இருவரும் தனித்தனி மயிலின் மீது அமர்ந்திருப்பது போன்ற சிலா ரூபங்கள் தான் இங்கு இருக்கின்றன. இந்த கோவில் மிக மிக சக்தி வாய்ந்த அருமையான கோயில். அதை பற்றிய இந்த பதிகம் அதனினும் மேலான அருமையான மந்திரம். குறிப்பாக குழந்தை வரம் வேண்டுபவர்களுக்கு இந்த குன்றக்குடி பதிகம் ஒரு வரப்பிரசாதம். 10 பாடல்களே உள்ள இந்த பாடலை, நீண்ட பாடலை தொடர்ந்து பாராயணம் செய்து முருகனை வேண்டி வந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு அருமையான நல்ல பிள்ளை வரம், வாரிசு கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த பாடலை பாடியவர் யார் என்பது குறிப்பாக நமக்கு தெரியவில்லை. கிட்டத்தட்ட 17, 18ஆம் நூற்றாண்டுகளில் பாடப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதனுடைய உண்மையான வரிகள் நமக்கு தஞ்சை அந்த நூலகத்தில் ஓலை சுவடிகளிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டு இப்பொழுது வெளிக்கொணர்ந்திருக்கிறார்கள். அதனால் இது மிக மிக அருமையான ஒரு பதிகம். சாதாரணமாக இது எந்த வலைத்தளங்களில் தேடினாலும் கிடைக்காத அருமையான பதிகம். இதை நீங்கள் அனைவரும் படித்து முருகனின் பேரருளை பெற வேண்டும். குன்றக்குடி பதிகம் பாடல் 1.
பூரணி பராசக்தி தேவியம்மை தரும் புதல்வனே பொதிகை மலைவாழ் புகலரிய குருமுனிக்கு முத்தமிழ் உரைத்திடும் புலவனே புலவர் கோனே காரணி கரை கண்டருக்கு உபதேசமது கருது மெய்ஞான குருவே கண்கள் ஈராறுடைய கர்த்தனே சுத்தனே கரியவண்டார் கடப்பம் தாரணியும் மார்பனே தமிழ் கொண்டு நக்கீரர் தன்துயர் தவிர்த்தருள் செய் சக்தி வடிவேல் கரத்தணியும் முருகையனே தனையர் தந்தருள் புரிகுவாய் கோரமிகு சூர சம்கார சிங்காரனே குறவள்ளி மணவாளனே கொன்றை சூடிய கோலமன்றுள் ஆடுவர் பால குன்றை மாநகர் வேலனே. பாடல் 2. கந்தா சிலம்பா கரங்கள் ஈராறுடைய காங்கேயா கார்த்திகேயா கருணை தருமுருகா குகா ஷண்முகா விசாகா வேலணிந்த குழகா மந்தாகினிக்கினிய மைந்தா மயூரகிரிவாசா உயர்ந்த தோகை மயிலேறு சேவகா அயில் போலு இருநயனம் மாது தெய்வானை கணவா செந்தாமரை தெரிவை கேள்வனயனும் துதிசை திவ்ய சரணாரவிந்தா சீலா மெய்யன்பர் அனுகூலா எனக்கு நற்சிறுவர் தந்தருள் புரிகுவாய் கொந்தார் கடப்பமலர் மாலையணி மார்பனே குறவள்ளி மணவாளனே கொன்றை சூடிய கோலமன்றுள் ஆடுவர் பாலகுன்றை மாநகர் வேலனே.